இணைந்திருக்கின்றோம். இன்றைய வணக்கம் தமிழினுடைய தலைப்பு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இன்று நாங்கள் என்ன விடயப்பரப்பை பற்றி கதைக்கலாம் என்று சிந்திக்கின்ற பொழுது, கூடுதலாக இன்றைய காலகட்டத்திலே பலரும் பல விதத்திலே ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு விடயம் இருக்கின்றது. அதிலும் இந்த இணையவழி சார்ந்த குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது எங்களுடைய சமூகத்தினுடைய செயற்பாட்டு பார்வையிலே. ஆகவே இந்த சமூகம் சார்ந்து நாங்கள் ஒரு விளக்கத்திற்காக இந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். இணையவழி குற்றங்கள் ஏன் உருவாகிறது, அதற்கு காரணம் என்ன, அதனால் ஏற்படுகின்ற தீமைகள் என்ன என்கிற விடயங்களை பற்றி நாங்கள் ஒரு பேசுபொருளாக இன்றைய நாளிலே பேசக்கூடியதாக இருக்கும். இணையவழி குற்றம் என்பது குறிப்பாக நாமே நமக்கு தேடிக்கொள்கின்ற ஒரு குற்றமாகத்தான் அது இருக்கிறது. ஏனென்றால் இன்று நாம் எந்த நேரம் பார்த்தாலுமே தொலைபேசியை வந்து ஆன்லைனூடாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த நேரம் பார்த்தாலுமே வீட்டிலே ஒரு அம்மா சாப்பிடுவதற்கு வரை சொல்வதற்கு கூட சில வீடுகளில் பையன்களுக்கு அம்மா மெசேஜ் போட வேண்டிய ஒரு கட்டம் தான் இருக்கிறது. வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் சாப்பிடவா, அவ்வளவு தூரத்துக்கு இந்த இணைய வழி எங்களை ஒரு ஆட்கொண்டு இருக்கிறது அல்லது எங்களை அடிமையாக்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அது ஒரு வீட்டிலே ஒரு அறைக்குள் இருக்கின்ற மகனை கூப்பிடுவதற்கு வாட்ஸ்அப்பிலே ஒரு அழைப்பை நாங்கள் அழைக்க வேண்டி இருக்கிறது. அதுவும் மெசேஜ் தான் போட வேண்டியிருக்கிறது. அதாவது வாட்ஸ்அப்பிலே தொலைபேசி உரையாடல் அதை எடுத்தால் கூட அவர் மகன் புலம்பி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டம் இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்னால் அந்த தூரத்துக்கு இன்றைய இணைய வழி என்பது எங்களை ஆட்கொண்டு விட்டது. உலகமே கையிலே தான் என்று நாங்கள் சொல்கிறோம். அதுதான் சமூக வலைத்தளமுடைய இன்றைய பாவனையுடைய காரணம். அதாவது உலகத்தில் நடக்கின்ற அந்தந்த விடயங்களை உடனடியாக நாங்கள் அறியக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு தூரம் இந்த நன்மைகள் இணைய வழியிலே இருந்தாலும் அதற்கு சீர்தூக்கி நாங்கள் அதனை பார்க்கின்ற பொழுது அதற்கு எதிராக பலவிதமான குற்றச் செயல்களும் இன்று வரை இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் இணைய வழிகளை அணுகின்ற பொழுது எங்களுக்கு தேவையான நல்ல விடயங்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த தீய விடயங்களிலிருந்து ஒதுங்குவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்றால் எங்களை பாதுகாப்பது நாங்களாகத்தான் இருக்க முடியும். மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கான பேர் வழியாகத்தான் இருப்பார்கள். நாங்கள் தான் அதில் சுதாகரிக்க வேண்டியவர்களாக இருப்போம். அவை நீங்கள் இணைய வழிகளை பயன்படுத்துகின்ற பொழுது தேவையற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். நாங்கள் ஒரு ஆன்லைனை பாவிக்கிறோம் என்றால் அதில் பல விதமான விளம்பரங்கள் எங்களுக்கு வரும். அந்த விளம்பரங்களிலே தேவையற்ற விடயங்கள் இருக்கும். ஹேக்கர்ஸ் எல்லாம் வந்து அந்த இணையங்களினூடாக ஊடுருவ வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நாங்கள் இந்த ஒரு இணையதளத்தை பார்க்கிறோம் என்றால் அதில் விளம்பரப்படுத்தல்கள் நிறையவே வரும். நாங்கள் சில வழி அந்த விளம்பரங்கள் எங்களுக்கு வந்து ஆசை ஊட்டுவதாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு வினாடியிலே 1000 ரூபாய் உழைக்கலாம், அது ஒரு மணத்தியாலத்தில் 3000 உழைக்கலாம், இப்படி ஒரு உங்களை என்ன சொல்வது ஆசையை தூண்டுகின்ற ஒரு தகவலாக அது வந்திருக்கலாம். அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது, அல்லது அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விழுந்திருக்கிறது, உங்களுக்கு ஒரு மெசேஜ் கூட வரலாம். அல்லது உங்களுக்கு வேறு விதமாக உங்களை அணுகுகின்றவர்கள் உங்களை ஆசைபாசைகளை காட்டி உங்களை வந்து ஒரு நண்பராக அடையாளப்படுத்தி கொண்டு தான் உங்களுடன் தொடர்பாளை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கலாம். முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் உங்களுக்கு உடன் ஒரு உரையாடலை சம்பாஷணையை தொடங்கலாம். அவர்கள் உங்களுடைய இயல்புகளை தெரிந்தவர்களாக அறிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வேறு பெயர்களில் மோசடியாக வந்திருப்பார்கள். இப்படி பல விதத்திலே வந்து இன்றைய இணையவழி மோசடிகள் அதிகரித்திருக்கிறது.
நாங்கள் இந்த ஆசைகளுக்குத்தான் எப்பொழுதுமே அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எதற்கெடுத்தாலும் ஒரு ஆசை என்கிற ஒரு விடயம் எங்களுக்குள் அதிகமாக இருக்கும். அதனால் எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்து விட்டது அல்லது எங்களுக்கு அதிர்ஷ்ட லாபத்தில் இவ்வளவு பணம் கிடைத்து விட்டது என்கிறவுடன் நாங்கள் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் யார் எப்படி எங்களை அணுகினாலும் உடனடியாக நாங்கள் அதற்கு எங்களுடைய தகவல்களை வழங்கக்கூடியவர்களாக மாற்றம் பெற்று விடுகிறோம். இதனால் இன்று இணையவழி குற்றங்கள் அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமைந்து விடுகிறது அந்த குற்றவாளிகளுக்கு. குறிப்பாக இந்த OTP இலக்கங்கள் அல்லது எங்களுடைய பாஸ்வேர்ட், கடவுச்சொற்கள் இவற்றை வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மிக மிக முக்கியமான பொக்கிஷங்களாக இன்றைய காலகட்டத்தில் பேண வேண்டியதாக இருக்கும். முன்னைய காலங்களில் இந்த சொத்துக்களைத்தான் பொக்கிஷமாக பேணினார்கள். இன்றைய காலம் வந்து இந்த ஆன்லைன் வழியிலே நாங்கள் வந்து இந்த பாஸ்வேர்ட் மற்றும் OTP இலக்கங்களை மிக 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 அவதானமாக வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் இந்த ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், இவற்றினூடாக ஆன்லைன்களிலே வந்து எந்த ஒரு தவறையும் நான் செய்யாத ஒரு விடயத்தை இன்னொருவர் செய்து நான் செய்தது போன்று ஒப்புவிக்கக்கூடிய வழிமுறைகள் நிறையவே இருக்கிறது. அதற்கு இன்று நாங்கள் பார்க்கும் பொழுது பல தொழில்நுட்பங்கள் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைய செயற்கை தொழில்நுட்பங்கள் எங்களை போன்றே, எங்களை கதைப்பது போன்றே, எங்களை அல்லது செயற்படுத்துகின்ற பொழுது அல்லது நாங்கள் செய்கின்ற போன்றே தோற்றப்பாடுகளை உருவாக்கக்கூடிய விதங்களிலே உருவாக்கப்பட்டுவிட்டது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது செய்யாத தவறுக்காக நாங்கள் சமூகத்தில் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது என்பதனால் நாங்கள் எங்களை விழிப்பாக இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும், உங்களுடைய சகோதரராக இருந்தாலும், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுடைய கடவுச்சொற்களையோ அல்லது OTP இலக்கங்களையோ முடிந்தவரை கொடுப்பதை நீங்கள் தவிர்க்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய மூளையை என்றதை நான் இங்கே விரிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ஆசையை காட்டி உடனடியாக கேட்பார்கள். அடுத்த கட்டம் இதுதான் கேட்பார், உங்களுடைய OTP இலக்கத்தை சொல்ல முடியுமா, அல்லது தாங்கள் ஒரு இலக்கத்தை அனுப்பிவிட்டு உங்களுக்கு ஒரு OTP இலக்கம் வந்திருக்கு, அதே போன்று உங்களுடைய OTP இலக்கம் ஒன்று உங்களிடம் இருக்கும், அதை சொல்லுங்கள் என்று அவர்கள் மூளைத்தனமாக கதைத்து, அறிவுசாலித்தனமாக அவர்கள் கதைத்து உங்களிடமிருந்து தகவல்களை பிடுங்கி விடுவார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை விட அறிவு மேதைகளாக இருப்பீர்கள். ஆனால் அந்த நொடி, அந்த நிமிடம் உங்களை ஆசை வார்த்தைகளால், அந்த பசப்பு வார்த்தைகளால் நீங்கள் நம்பி உங்களுடைய தகவலை ஒப்படைத்து விடுவீர்கள். அதனால் முடிந்தவரை உங்களை செல்லிட தொலைபேசிகளாக இருந்தான, நீங்கள் கடவுச்சொற்களை பாவிக்கின்ற லேப்டாப்பை என்னவாக இருந்தாலும் நீங்கள் அதில் அவதானமாக இருங்கள். எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுகிறீர்கள், ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுகிறீர்களா, லாக் அவுட் பண்ணக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கும். அதனை உடனடியாக செய்து விடுங்கள். பாவனை முடிந்தவுடன் லாக் அவுட். அல்லது இந்த கடவு சொற்களை பாவனை செய்கின்ற பொழுது இறுக்கமான கடினமான பாஸ்வேர்டுகளை நீங்கள் போட வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். இன்றைய காலத்துக்கு தேவை. சிலர் வந்து தன்னுடைய குறிப்பாக பலருடைய இந்த பாஸ்வேர்டை பார்த்தால் பிறந்த ஆண்டு திகதி தான் கூடுதலாக இருக்கும், அல்லது தன்னுடைய அதிர்ஷ்ட இலக்கங்கள், அல்லது அப்பா அம்மா பெயர், அல்லது தன்னுடைய பெயர், இப்படித்தான் பலர் வந்து இந்த பாஸ்வேர்டுகளை வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த குற்றங்களை புரிய வருபவர்களுக்கு நன்றாக தெரியும் ஒருவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அல்லது அவருடைய செயற்பாடு எப்படி இருக்கும். ஆக இந்த கடவுச்சொற்கள் தான் இருக்கும் என்று அவர்கள் ஒருவருடைய தகவலை வைத்து எல்லாவற்றையும் போட்டு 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 பார்ப்பார்கள். ஒரு விதத்தில் அவர்களுக்கு சரி வந்துவிட்டால் அவர்கள் முடிந்தவரை அதிலே வந்து குற்றங்களை புரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை கடினமான கடவு சொற்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுது அந்த இணையவழி குற்றங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் அவதானத்தை செலுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து ரோஹிணி, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன இது தொடர்பாக?
கட்டாயம் துசேனா, நீங்க நிறைய விடயங்கள் ஆழமாகவும் ஒரு பரந்துபட்ட தகவலையுமே வந்து இந்த இணையவழி குற்றங்கள் தொடர்பாக கொடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் அந்த இணையவழி குற்றத்திலே வந்து பல குற்றங்கள் இருக்கின்றது, நீங்கள் ஏராளமானதை சொல்லியிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த இணையவழி குற்றங்களிலே அதிக அளவில் பாதிக்கப்படுவது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் உள்ளம் சார்ந்து, உடல் சார்ந்து, பணம் சார்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். வெறுமனவே வந்து பணம் சார்ந்து மட்டுமில்லாமல் உடல் சார்ந்து, உளம் சார்ந்து கூட அதிக அளவில் பாதிக்கப்படுபவர்களாக பெண்கள் காணப்படுகிறார்கள். அண்மையில் கூட ஓரிரு நாட்களாக வந்து சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ சரியான ஒரு வைரலாக பரவி வருகின்றது. அந்த ஒரு பெண்ணருடைய வீடியோ, அது தான் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்கொண்ட ஒரு பிரச்சனை தொடர்பாக வந்து அந்த பிள்ளை வந்து கதைத்த ஒரு வீடியோ வந்து அவ்வளவு வைரலாக பரவி ஆண்களிடத்தே குறிப்பாக வந்து அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு விடயங்கள் பரப்பப்பட்டாலுமே வந்து அது அதிக அளவில் பகிரப்படுகின்றது. ஷியாஸ் மூலம் அதிக அளவில் பகிரப்படுகின்றது. இவ்வாறு பகிரப்படுகின்ற பொழுது வந்து என்னதான் ஒரு நல்ல விடயமாக இருந்தாலும் அது ஒரு வேறு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அது அந்த பிள்ளையினுடைய விருப்பம், அந்த பிள்ளையினுடைய பொறுப்பாக இருந்தாலுமே வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களில் ஒரு பொது வழியில் வருகின்ற பொழுது அதை தவறாக பயன்படுத்துகின்றோம். அந்த வீடியோவுக்குள் இருக்கிற கமெண்ட்ஸ்களை போய் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு கொடூரமாக இருக்கின்றது. வார்த்தைகளாலே வந்து கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வாறான விடயங்களும் இந்த இணையவழி குற்றங்களின் வாயிலாகத்தான் வந்து கொள்ளினாங்கள். அவற்றையுமே வந்து தவிர்க்க வேண்டும். அதை தாண்டி அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பண மோசடி, நீங்கள் கூறியதை போல வந்து பண மோசடி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. உளம் சார்ந்துமே பிரச்சனை வருகிறது. இந்த இணையவழி ஆசை வார்த்தைகளை கூறி காதலிப்பதாக கூறி வந்து இவ்வாறான ஒரு ஏமாற்று வேலைகளும் இணையவழியின் வாயிலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது இல்லாமல் வந்து பண மோசடியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளில் இந்த பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் பார்த்தோம் ஒரு செய்தி. 18 வயது காதலன் களவெடுத்து 27 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயாரான ஒரு காதலிக்கும் இன்னும் ஒரு 2 காதலிக்குமே வந்து தொலைபேசி வாங்கி கொடுத்திருக்கிறார். இதுவும் ஒரு பாரிய அளவிலான குற்றமாக தான் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறாக வந்து இந்த இணையவழி குற்றங்களின் வாயிலாக நாங்கள் எல்லோருமே வந்து அகப்பட்டு கொண்டிருக்கின்றோம். தெரிந்தோ தெரியாமலோ அகப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அண்ணா கூறியது போல வந்து இந்த OTP இலக்கத்தில் வந்து இன்னும் கவனமாக இருக்கணும். இது தொடர்பான இந்த விழிப்புணர்வுகள் அதிக அளவில் ஏற்படுத்தி இருந்தாலுமே அந்த ஒரு நொடியில் எங்களை அறியாமல் நாங்கள் அந்த இலக்கங்களை சொல்லுகின்ற பொழுது வந்து எங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து அதிகளவிலான பணங்கள் வந்து மோசடி செய்யப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுகின்றதுதான் ஒரு உண்மையான விடயம். நேரில் கண்ட அனுபவமாக கூட அந்த விடயம் காணப்படுகின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பாக எல்லோருமே சிந்தித்து அவதானமாக நிதானமாக செயல்பட்டு இணையவழி குற்றங்களிலிருந்து நாங்களும் விடுபட்டு ஒரு சிறந்த நட்பிரஜைகளாக வாழ வேண்டும். இன்றைய நாளிலும் வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு நல்ல பல விடயங்களை உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளின் வாயிலாக இணைந்து கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்றும் ரோஹிணி அருந்தவு செல்வம் நன்றி நேர்களே.
மற்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.